திருச்சிற்றம்பலம். நக்கீரர் அருளிய திருமுருகாற்றுப்படை நம்ம புது தேவார புத்தகத்தில் நூற்றி மூணாம் பக்கம் ஒரு பாட்டும் நூற்றி நாலாம் பக்கம் ஒரு பாட்டும் இருக்குது. ராகம் ஸ்ரோதஸ்வினி, தாளம் ஆதி, சமம். குன்றம் ஏறிந்ததுவும் குன்றப்போர் செய்ததுவும் அன்றங்கு அமரரிடர் தீர்த்ததுவும் இன்றென்னை. குன்றம் ஏறிந்ததுவும் குன்றப்போர் செய்ததுவும் அன்றங்கு அமரரிடர் தீர்த்ததுவும் இன்றென்னை கைவிடா நின்றதுவும் கற்பொதும்பிற்காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல். கைவிடா நின்றதுவும் கற்பொதும்பிற்காத்ததுவும் மெய்விடா வீரன் கைவேல். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சீரை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கை வேல். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சீரை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கை வேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சீரை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கை வேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை. துளைத்தவேல் உண்டே துணை. கொற்றவேல் உண்டே துணை. கொற்றவேல் உண்டே துணை. கொற்றவேல் உண்டே துணை. திருச்சிற்றம்பலம்.